அமைச்சர்களின் அதிகாரம் பறிப்பு. அமைச்சர்களின் இனி அதிகாரிகளை தன்னிச்சையாக இடம் மாறுதல் செய்ய முடியாது வகையில் சிஎம் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. அமைச்சர்களுக்கு அனுசரணையாக செல்லும் அதிகாரிகளுக்கு நல்ல பதவியும் பிறருக்கு பெயரளவிலான பதவியும் வழங்கப்படுவதாக புகார் இருந்தது. இதன் காரணமாக அமைச்சர்கள் தனது துறை அதிகாரிகளை மாற்ற விரும்பினால் உரிய அனுமதி பெற அறிவிக்கப்பட்டுள்ளதால் அவர்கள் அதிருப்தியில் உள்ளதாக தெரிகிறது. திமுக பாஜக எதிர்ப்பு இனி மக்களிடம் எடுபடாது என்று ஏடிஎம்கே மூத்த தலைவர் ஜெயக்குமார் சாடியுள்ளார். கருணாநிதி நாணய விழாவில் திமுக பாஜக தலைவர்களிடையே நிலவிய இணக்கத்தை விமர்சித்த அவர், மூத்த தலைவர்கள் பலர் மீது வழக்குகள் இருப்பதையும் பாஜகவுடன் கள்ள கூட்டணி வைத்தால் திமுகவின் ஊழல் தப்பும் என்ற எண்ணத்தில் திமுக இப்படி செய்கிறது என்றும் ஜெயக்குமார் விமர்சித்தார்.
குஷ்பு விஜய் பாராட்டுவது ஏன்? தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை பாராட்டியது ஏன் என்பது குறித்து பாஜக நிர்வாகி குஷ்பு விளக்கம் அளித்துள்ளார். சிஏஏ சட்டம், நீட் தேர்வு உள்ளிட்டவற்றில் பாஜக கொள்கையிலே விஜய் விமர்சித்து வருகிறார். அப்படி இருக்கையில் அவரை குஷ்பு அண்மையில் தனது பேட்டியில் பாராட்டியிருந்தார். இதுகுறித்து அவரிடம் கேட்டதற்கு விஜய் தனது தம்பி மாதிரி என்றும் அவரை புத்திசாலி என்றும் பாராட்டி இருந்தேன், அதில் தவறு இல்லை என்று கூறினார். சிவராமனின் தந்தையும் மரணமடைந்தார். கிருஷ்ணகிரி பாலியல் வழக்கில் கைதாகி உயிரிழந்த சிவராமனின் தந்தையும் மரணமடைந்தார். நள்ளிரவு குடிபோதையில் வாகனத்தில் சென்ற அசோக்குமார் வயது 61 கீழே விழுந்ததில் தலையில் காயம் ஏற்பட்டு உயிரிழந்தனர். தொடர்ந்து இருவரின் உடல்களையும் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அடுத்தடுத்து தந்தை மகன் இறப்பு செய்திகள் வெளியாகி உள்ளன. தேமுதிக தமிழக வெற்றி கழகம் கூட்டணியா? விஜய பிரபாகரன் விளக்கம். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் வீட்டிற்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சில தினங்களுக்கு முன்னால் சென்றிருந்தார். அரசியல் கூட்டணிக்காகவே பிரேமலதாவை நேரில் சென்று விஜய் சந்தித்தார் என்று கூறப்பட்ட நிலையில் விஜய பிரபாகரன் இந்த தகவலை மறுத்துள்ளார். அப்போது அவர் கட்சியை ஆரம்பிக்கவில்லை என கூறியவர் முற்றிலும் கோட் படம் குறித்து பேசுவதற்காக பல குழுவினுடன் வீட்டுக்கு வந்தார் என்றும் விளக்கம் அளித்துள்ளனர்.